வணக்க மக்களே, தற்போது வெளியான முக்கிய செய்தி என்னவென்றால் TVK ADMK இடையே நடந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை என்ன? இதை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆயின்னு மெசேஜ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கி சரியாக 2.5 வருடங்கள் ஆகியுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. இதனால் TVK ADMK இடையே நடந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகிறது. அதிமுகவிற்கு TVK கோரிக்கை ஏற்கதாக இல்லை, அதிமுகவிற்கு தகுந்ததாக இல்லை என கூறப்படுகிறது. இதனால் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்ப கட்டத்திலேயே முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. அப்போது தமிழக வெற்றிக் கழகம் சில கோரிக்கைகளை வைத்தது. அது என்னவென்றால் 117 இடங்கள் TVK கட்சியானது அதிமுகவிடம் கேட்டது. அது அதிமுகவிற்கு தகுந்ததாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் 2.5 வருடங்கள் நாங்கள் ஆட்சி செய்வோம், அதன் பின்னர் 2.5 வருடங்கள் நீங்கள் ஆட்சி செய்யலாம் என அதிமுகவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் பேசியுள்ள நிலையில் அதிமுகவிற்கு இது சரிபடவில்லை என கூறப்படுகிறது. விஜய் தரப்பு பேசுகையில் எங்களிடம் பல இளைஞர்கள் பட்டாளங்கள் உள்ளன மற்றும் ரசிகர்கள் அதிகப்படியாக உள்ளனர் என்று கூறியுள்ள நிலையில் முக்கியமாக 15% மேல் வாக்கு வங்கி எங்களிடம் உள்ளது என சர்வேயர்கள் எடுத்துள்ளோம். இதன்படி எங்களுக்கு பாதிக்கு பாதி இடங்களை நீங்கள் தர வேண்டும் என TVK அதிமுகவிடம் கோரிக்கையிட்டது. கேட்ட அதிமுக தரப்பு இந்த கூட்டணி என்பது முடிவுக்கு வந்தது என கூறியுள்ள நிலையில் மறுபடியும் பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்று பேச்சுவார்த்தையும் ஒரு பக்கம் நடந்து வந்த நிலையில் அதிமுக இப்பொழுது தனித்து போட்டியிடலாமா அல்லது கூட்டணி வைத்து போட்டியிடலாமா என்று ஒரு சிக்கலான நிலையில் இருக்கின்றது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் நீங்கள் எங்களுக்கு பாதி தொகுதிகள் கொடுத்தால்தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், இல்லை என்றால் நாங்கள் வேறு கட்சியிடம் கூட்டணி வைப்போம், இல்லை என்றாலும் நாங்கள் தனித்து போட்டியிட்டே வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அதிகப்படியான வாக்குகளை பெற்று ஆட்சி பிடிப்போம் என உறுதியாக கூறப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் உடனடி தகவல் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங் வீடியோ.